அனைவருக்கும் வணக்கம். உண்மையாவேங்க என்னென்னா, உண்மையான உணவுப் பொருள் தயாரித்தா மக்கள்கிட்ட எவ்வளோ வரவேற்பு இருக்குங்கிறது நம்ம தாய்மடி உணவகம் தான், தாய்மடி கறி விருந்து தான். ஏன்னா அவ்வளோ வரவேற்பு கொடுக்குறீங்க. ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்தில் காலடியில் எடுத்து வைக்கிறோம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொன்னால், இரவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு தெரியல. பார்த்தீங்கல்ல, இவ்வளோ ஐட்டம் நம்மளுடைய தாய்மடி கறி விருந்தில் இருக்குது. இங்கே பார்த்துக்குங்க, ஒவ்வொன்றும் அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிட்லாம். ஏன்னா உள்ளது உள்ளபடி நம்ம தயாரிக்கிறோம். நிறம், மனம், சுவை, ஆயுட்காலம், இதுக்கு எந்த வித ரசாயனமும் கலக்காத நம்ம தயாரிச்சிட்டு இருக்கிறோம். ஃபேமிலி ரோஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் கோதுமை பரோட்டா இருக்குது, சப்பாத்தி இருக்குது, முட்டை லாபா இருக்குது, கறி லாபா இருக்குது, இலை பரோட்டா இருக்குது, கலக்கி ரோஸ்ட் இருக்குது, நெய் நெய் ரோஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் பட்டர் ரோஸ்ட் இருக்குது, கறி தோசை இருக்குது, தாய்மடி போன்லெஸ் இருக்குது, தாய்மடி நல்லாம்பட்டி வறுவல் இருக்குது, விளாங்குறிச்சி கோச்சை வறுவல் இருக்குது, தாய்மடி கொண்டாட்டம் வறுவல் இருக்குது, மட்டன் வறுவல் இருக்குது, குடல் இருக்குது, அதுக்கப்புறம் கொத்து பரோட்டா இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, எல்லா குழம்பும் இருக்குது, வெள்ளாட்டுக்கறி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, அதுக்கப்புறம் சட்னி ஐட்டம், இப்படி இன்னும் பல ஐட்டம் இருக்குது. இட்லியில் எல்லா காம்போவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்படி பல உணவுகள் வந்து இங்கே வந்து நம்ம தயாரிச்சிட்டு இருக்கிறோம். அதனால் உங்கள் குழந்தைகளோட குடும்பத்தோடு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரசித்து ருசித்து ரசாயனம் இல்லாத உணவுகளை சாப்பிட்டு சந்தோஷமாக வாழலாம். நன்றி.